Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடிய அருமையான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி நம்ம எண்ணெயெல்லாம் போட்டு வதக்காமல் நல்லா சுவையான சட்னியாக இருக்கும். செய்கிறது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆவியில் வேக வச்சு verkadalai chutney பண்ணுறதுக்கு அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் இட்லி பிளேட் போட்டிருக்கேன். அதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி இந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன், அதை வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீள வாக்கில், அதுவுமே கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆவியில் வேக வைக்கிறதால ஈஸியாகவே வெந்து வந்துடும். இப்போ அது கூடவே காரத்துக்கு 7 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. அது கூடவே நல்லா கலர் கொடுக்கறதுக்காக 4 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க.
அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வேக விட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இது வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி போட்டு வேக வச்சுருந்து ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. வெங்காயம்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், கலர் நல்லா லைட் கலராக மாறி வெந்து வந்துடுச்சு. பூண்டுமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள்.
இப்போ நம்ம வெளியில் எடுத்து ஆற விட்டுடலாம். இப்போ பார்த்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தா எல்லாமே நல்லாவே ஆறி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம தக்காளியில் இருக்கிற தோல் பாருங்கள், நமக்கு உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவே வரும். அந்த தக்காளியோட தோலை நம்ம உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே போட்டு அரைக்கலாம். அந்த தக்காளியோட தோல் பார்த்து நமக்கு சட்னியில் திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த தோலை நான் நீக்கிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த எல்லாத்தையுமே மிக்சி கப்பில் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, உங்களுக்கு நைஸாக அரைச்சா பிடிக்குமா, கொர கொரன்னு அரைச்சா பிடிக்குமா, உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் நைஸாக தான் அரைச்சிருக்கேன். சட்னி பாருங்க, நல்லா கலருமே இவ்வளோ நல்லா அருமையாக இருக்குன்னு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ சட்னி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி கொஞ்சம் கட்டியாக வச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்க. நான் கொஞ்சம் கட்டியான சட்னியாக தான் வச்சுருக்கேன். இப்போ சட்னி நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, வாசனைக்காக ஒரே ஒரு வரமிளகா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ நம்ம சட்னி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு நல்லா எண்ணெயே யூஸ் பண்ணாமல் ஆவியில் வேக வச்சு சுவையான verkadalai chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.